ஏமா சொன்ன கேளுமா, வீட்டுக்கு கிளம்பி வாமா.
பேதியில போறவள இம்புட்டு நாள் எங்கட்டி போன? திடீர்னு இவ வந்து கூப்பிடுவாளா, நம்ம பல்ல கட்டிக்கிட்டு போகணுமா? வந்துட்டா.
ஏம்மா இவ்வளோ நாள் என் சூழ்நிலை வேற, நாங்களே சாப்பிட்றதுக்கே கஷ்டப்பட்டு இருந்தோம். இப்போ கொஞ்சம் நல்ல நிலைமையில தானே இருக்கோம். அதான் உன்னைய வச்சு பார்க்கலான்னு தான் கூப்பிடுதேன். நீ ரொம்ப தான் பண்ணுதானா?
ஆயிரம் தான் இருந்தாலும் என் மனசு ஆறாது. கல்யாணத்தன்னைக்கு சொல்லாம கொள்ளாம ஓடி போனவ தானே. அன்னைக்கு உன் ஐயா பட்ட வேதனை என்னால மறக்க முடியாது.
இவ ஒருத்தி 20 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததை ஏதோ நேத்து நடந்த மாதிரி நினைச்சுக்கிட்டு பேசுற பத்தியா நீ?
நானும் என் வீட்டுக்காரரும் கஷ்டப்பட்டு அந்த கல்யாணத்தை அப்படி நடத்தினோம். எல்லாரும் முன்னாடி எப்படி அவமானப்பட்டு கிடந்தோம் தெரியுமா? நாங்க பார்த்த பையனை நீ கல்யாணம் பண்ணிருந்தா இந்நேரத்துக்கு எங்க கூட நல்லா இருந்திருக்கலாம்ல நீ.
எப்பா எப்பப்பா எப்படி இருந்திருக்கலாம் தெரியுமா? இந்நேரம் நல்லா ரெண்டு பேரும் சேர்ந்து ஜோடியா பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்திருக்கலாம். அந்த குடிகார பையில கல்யாணம் பண்ணி வைக்க நீயும் எங்க ஐயக்காரரும் சேர்ந்து என்ன வரத்துக்கு வந்திய? நான் எம்புட்டு சொன்னேன் வேண்டாம் வேண்டான்னு, கேட்கவே இல்லை. அதான் நான் போட்டேன் பிளானு, எஸ்கேப் ஆன அன்னைக்கு நைட்டு.
குடிக்காம எவன் இருக்கா அந்த உலகத்துல? அவன் சொந்த வீடு வச்சிருந்தான் தெரியுமா அப்பமே. இப்போ நீ என்ன சொந்த வீட்டுல எட்டி இருக்க? வாடகை வீட்டுல தானே இருக்க. அந்த பையனை கல்யாணம் பண்ணிருந்தானே நேரம் சொந்த வீட்டுல இருந்திருப்பல்ல.
என் வீட்டுக்காரர் இந்நாள் வரைக்கும் குடிச்சது கிடையாது தெரியுமாமா? நீ எல்லாரையும் அப்படி பேசாத பொத்தாம் பொதுவா. அது மட்டும் கிடையாது, நீ எனக்கு ஒரு மாப்பிள்ளை பாத்தியே குடிகார பையன், அவன் இந்நேரம் எங்க இருக்கான் தெரியுமா?
எங்கட்டி இருக்கா?
டிக்கெட் வாங்கிட்டு மேல போயிட்டாமா.
பாத்தியாட்டி, அவன் பாரு டிக்கெட் வாங்கிட்டு ஏரோப்ளேன்லயே போயிட்டான். இந்நேரம் நீ அவனை கல்யாணம் பண்ணேன்னா நீயும் டிக்கெட் வாங்கிட்டு ஏரோப்ளேன்ல போயிருக்கலாம்ல.
ஏன் மென்டலு, டிக்கெட் வாங்கிட்டு போயிட்டானா அவன் ஒண்ணு ஏரோப்ளேன்ல போல லூசு, அவன் அதுக்கு மேல மேல போயிட்டான், ஒரேடியா போய் சேர்ந்துட்டான்.
என்னட்டி உண்மையாவா? நான் அதெல்லாம் நம்ப மாட்டேன், நீ பொய் சொல்லுவ.
நாம லேட்டா போ, நான் உண்மையைத்தான் சொல்லுதேன். எனக்கு எல்லா நியூஸும் வந்துக்கிட்டு தான் இருக்கு. நல்ல வேளை என் வாழ்க்கையில் எடுத்த ஒரு நல்ல முடிவுனா நான் என் கல்யாணத்தை நீ முடிவு பண்ண பத்தி அன்னைக்கு எடுத்ததுதான். சரிம்மா அது கிடக்கட்டும். இதுவும் சோறு கீறு பொங்குனியா தின்னியா என்னன்னு கிடக்கு வீடு. இதுல இருக்கிறதுக்கு பேசாம என் கூட வந்து இரு வா சொல்லிட்டேன்.
உங்க ஐயா இருக்க வரைக்கும் 5க்கு 2வது பொங்குனேன். என் ஒருத்திக்கு என்னத்தை போட்டு பொங்காதான் பொங்காதே கிடையாது.
ஏமா பொங்குது கிடையாதுன்னா என்னன்னு சாப்பிடுவ? அடுத்த வீட்டுல வாங்கியாமா சாப்பிடுத? கையேந்தி சாப்பிடுதியா இல்ல பிச்சை எடுத்து சாப்பிடுதியா? எப்படி சாப்பிடுத?
ஏட்டி பேதியில போவா, என்ன பார்த்தா என்ன பிச்சை எடுத்து திங்க மரியாட்டி இருக்கு உனக்கு?
ஏமா அப்ப வீட்டுல சாப்பாடே பொங்குறது இல்லைன்னா நான் அப்புறம் என்னத்த நினைக்க?
உங்க ஐயா இருக்கும் போதுதான் 5 பைசா தரமாட்டான். ஆனா இப்போ அவன் போய் சேர்ந்ததும் மாசம் மாசம் பென்ஷன் வருது கேட்டியா? மாசம் 8000 ரூபா வருது. நான் 3 நேரமும் ஆர்டர் பண்ணி காத்துக்கிடுவேன். எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை கேட்டியா?
ஏமா பரவாயில்லையம்மா, பென்ஷன்லாம் வருதுன்னு பரவாயில்ல. நீ அதுக்குன்னு டெய்லி கடலையாமா திம்ப? நீ என்ன செய்ய, என் கூட வந்து இரு. 8000 ரூபாய் எனக்கு தா, நான் வீட்டு செலவை பார்த்துக்கிடுவேன். அது போக உனக்கு மாசம் மாசம் வேணா காசு கையில செலவுக்கு 100 200 தாரேன். என் கூட வந்து இரு. வீட்டு சாப்பாடு அதான் நல்லது சொல்லிட்டேன்.
ஆமா, எனக்கு ரொம்ப சௌரியம் பாரு. 8000 ரூபாய இவட்ட கொடுக்கணுமா? இவ வந்து எனக்கு 100 200 செலவுக்கு தருவாளாம். இவ பொங்குது சோற மனுஷி சாப்பிடுவானா? நாய் கூட சாப்பிடாது. நான் அதுக்கு பீஸா பர்கர் வாங்கி தின்னுட்டு பேசாம இருப்பேன். போடி உன் சோழிய பார்த்துட்டு.
எப்படி பேசினாலும் வலிக்கு வர மாட்டிக்காள. என்ன செய்யலாம்? பென்ஷன் வேற வாங்குதாலாம், காசெல்லாம் நல்ல கையில நடமாடுது போலயே. இவளை எப்படியாவது வீட்டுக்கு கொண்டு போகணும். ஐடியா, பேரம்பேத்திய கண்ணில் காமிச்சா பின்னாடியே வந்துருவா. இருக்கட்டும் இருக்கட்டும்.
என்னட்டி பேதியில பாவா வாய்க்குள்ளே முணங்கிக்கிட்டு இருக்க சொல்லு.
ஏமா நான் என்னன்னு சொல்லுவேன்? என் ரெண்டு பிள்ளைகளுக்கும் என் வீட்டுக்காரருக்கும் அப்பா அம்மா இல்லை. என் சைடும் அப்பா இல்லாமல் போயிட்டாரு. நீ ஒருத்தி தான் இருக்க. அது ரெண்டும் ஸ்கூல்ல. ஏம்மா எல்லாருக்கும் பாட்டி தாத்தா இருக்காங்க, எங்களுக்கு மட்டும் ஏம்மா இல்லைன்னு என்கிட்ட டெய்லி வந்து வந்து கேட்கும். நானும் சொல்லுவேன், இல்லடா உனக்கு ஒரு ஆச்சி இருக்காடா, அவ என்னைக்காவது ஒரு நாள் உங்க கூட வந்து இருப்பாடான்னு தெரியுமா? நானே ரெண்டு பிள்ளையில கஷ்டப்பட்டு ஒத்தையில வளர்த்துருக்கேன் உன் துணை இல்லாம. நீ இப்பமாவது கொஞ்சம் அந்த பிள்ளையில நினைச்சாது என் கூட வந்து இருக்கலாமலா. இந்த பேதையில போவா எக்கேடு கெட்டு போனா எனக்கு என்ன? ஆனா பேரம் பத்தியெல்லாம் சொல்லுதா. எனக்கு இந்த காலமான காலத்துல அந்த பிள்ளையில பார்க்கணும் தான் ஆசையா இருக்கு. என்ன செய்ய, இவ கூட போவவா வேண்டாமா? சரி வேற என்ன செய்ய? ஏட்டி வாரேன், ஆனா ரொம்ப நாள் இருக்க மாட்டேன். கொஞ்ச நாள் என் பேரன் பேத்தி கூட இருந்துட்டு நான் திரும்ப வீட்டுக்கே வந்துருவேன் சொல்லிட்டேன்.
நல்ல வேளை நான் சொல்லதை நம்பிட்டா. ஆ சரிம்மா சரிம்மா, கிளம்பு, வா வா போவோம். ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணணும்ல. சரி, அந்த கொடியில காய போட்டிருக்கிய அந்த சேலையில உன் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சு பொட்டனை மாதிரி கட்டிரட்டுமாமா?
கேட்டி, உனக்கு என்ன பார்த்தா என்னன்னு தெரியுது? பொட்டுன்னு கட்ட போறாளாம். போ, அந்த கட்டிலு கீழே ஒரு பெரிய சூர்கேஸ் வச்சிருக்கேன் பாரு, நல்லா இழுத்துக்கிட்டு போற சூர்கேஸ், அதை எடு, அதுல என் துணியெல்லாம் எடுத்து வை.
அடே,
அது மட்டும் இல்ல, என் ஆப்பிள் போன் அங்க சார்ஜ் போட்டிருக்கேன் பாரு, அதையும் எடு போவும். இந்த இருமல் வேற அப்பப்போ வந்து உசுர வாங்குது.
ஆப்பிள் போன் வச்சிருக்கியா? அடி பாவி, நானும் இங்க பாரு என் போனை ஒட்டு போட்டு வச்சுக்கிட்டு இருக்கேன் தெரியுமாமா? இப்ப எனக்கு ஒரு போன் வாங்கித்தா.
விளக்குமாறு வேணா வாங்கி தரேன், வேணுமா? நான் சொன்ன மாப்பிள்ளைய கெட்டியிருந்தேன்னா எல்லாம் பண்ணியிருப்பேன். இப்போ ஒன்றும் பண்ண முடியாது. என் பேரன் பேத்திகளுக்கு தான் முடிஞ்சா பண்ணுவேன், நீ பேசாம இரு.
ஆ சரி சரி, ஒரேடிய கேட்டா அப்புறம் எதுவும் தரமாட்டா. பைய பைய கேப்பு இவட்ட. சரிம்மா சரி, எல்லாம் எடுத்துருதேன், வா வா கிளம்பு.
இந்த பியாதியில பாவம் ஊருக்கு போறதுக்கு 7 பஸ் மாற வேண்டியதா இருக்கு. ஒரு பஸ் இப்பதான் இறங்கி முடிச்சிருக்கு, அடுத்து லோக்கல் பஸ் தான். இது எப்படி வரும்?
இங்க இருந்து கொஞ்ச நேரம் தாம்மா, எப்படியும் 10 மணி பஸ் போயிருப்பான், 11 மணிக்கு இன்னொரு பஸ் வரும். இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தோன்னு வையேன், அந்த பஸ்ல ஏறுனா ஊரு உள்ள போய் இறங்கிடலாம். அப்புறம் அங்க இருந்து ஒரு 10 நிமிஷம் நடந்தோன்னா வீட்டுக்கு போயிடலாம்.
கிழிஞ்சுது போ, திரும்ப வேற இறங்கி நடக்கணுமா? எனக்கு என்ன வயசு திரும்புதுன்னு நினைக்கியோட்டி நீ? ஒரு பஸ் மாறி வந்ததே மனுஷிக்கு போதும் போதுன்னு ஆகுது. இன்னும் ஒரு பஸ்ஸா திரும்ப வேற நடக்கணுமா? நல்லா ஊரு பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கா பாரு மனுஷி. நான் நல்லா சிட்டிக்குள்ள மாப்பிள்ளைய பார்த்தா நல்ல பட்டிக்காட்டு மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிருக்கா இவ.
இவ ஒருத்தி ஆவுன்னு அந்த கல்யாண விஷயத்தை எழுத்துருதா. ஒன்னு அழுதாமா இல்லாட்டி இம்புட்டு லக்கேஜ தூக்கிட்டு வந்திருக்க, எதுக்குமா இம்புட்டு? ஒரு பேக்கு போதுன்னுங்கிற 1 2 3 4 5 எடுத்துட்டு வந்திருக்க. இது அந்த பஸ்ல ஏத்தி இறக்குறதுக்குள்ள அந்த டிரைவர் என்னை கேளாத கேள்வி கேட்டான் தெரியுமா?
நான் எல்லாத்தையும் எடுத்து வைக்கணும்லாட்டி. என் ஸ்கின்னுக்கு ப்ராடக்ட்லாம் ஒண்ணுல வச்சிருக்கேன். என் மாய்ஸ்சரைசர், சன்ஸ்கிரீமு, டை எல்லாம். இன்னொன்னுல ட்ரெஸ்ஸு, இன்னொன்னுல என் பேரன் பேத்திகளுக்கு ஏதாவது விளையாட்டு சாமான் வாங்கி வச்சிருக்கேன். உனக்கு ஏன் குத்துது கொடையுது? கொண்டு வா.
ரொம்பத்தான் திடீர்னு பேரன் பேத்திய மேல பாசம் பொங்கி வடியுது. சரி இருக்கட்டும் இருக்கட்டும், எல்லாம் நல்லதுக்கு தான். ஏமா என்ன இங்கனுக்குள்ளே உட்காந்துட்டா? கொஞ்சம் வா, அந்த சைடு வேணா தள்ளி போய் உட்காருவோம்.
ஒன்றும் தேவையில்லை, எனக்கு உட்கார்ந்து எந்திக்க முடியாது, நான் இங்கே இருக்கேன்.
ஏமா வந்தது வந்துட்டோம். அந்த முக்கு கடை பிரியாணி சூப்பரா இருக்குமா. மத்தியானம் ஆயிட்டு பாரு, தின்னுட்டு போமாமா.
ஏல, அந்த கடையிலயால? அந்த கடையில போனதுல ஏமாத்தி வாங்கினால நீ திரும்பியும் வாங்கலான்னு பாக்கியல. 350 ரூபா சொல்லுதான் ஒரு பிரியாணி. ரொம்ப அவசியம் பாரு. வீட்டுக்கு போனா சிக்கன் எடுத்தா ரெண்டு நேரத்துக்கு வச்சுக்கிடுவேனா, மண்டையை தட்டிடுவா. வீட்டுல தம்பி பையன் வேற எந்திரிச்சிருப்பா இந்நேரம். உங்க அக்காக்காரி பார்த்தாலோ பார்க்கலையோ. நானே அவசர அவசரமா போனிட்டு இருக்கேன். இப்பதான் இவன் ரொம்ப தான் பண்ணுவான்.
ஏமா?
ஏமா நோமாண்டுக்கிட்டு வாய மூடு.
ஏக்கா?
ஏட்டி லட்டு, என்ன இங்கிட்டு பஸ் ஸ்டாண்ட்ல நிக்க, எங்கிட்டு போயிட்டு வர?
நான் தான் சொன்னோம்லக்கா, எங்க அம்மா ஒரு ஆள் ஒத்தையில கடக்க கூட்டு வரட்டும்னு, அதான் கூப்பிட போனேன்.
அப்படியாட்டி இதா உங்க அம்மாவா? ஒண்ணு போலவே இருக்கு, கொஞ்சம் முடிதான் நரைச்சிருக்குன்னு. ஏமா நல்லா இருக்கீங்களா?
இருக்கேம்மா இருக்கேன். நீங்க என்ன விஷயமாக்கா வந்தீங்க?
போஸ்ட் ஆபீஸ்ல கொஞ்சம் வேலை இருந்தது, அதான் இந்த பையனையும் கூப்பிட்டுட்டு எழுத வைக்க ஆளணும்ல, அதான் இவனையும் கூப்பிட்டுட்டு வந்துட்டு திரும்ப வீட்டுக்கு ஊருக்கு தான் போறேன்.
அடே சரி சரி.
நீ எப்படி வந்த? மணி எத்தனை ஆகுது? ஏன் இப்படி உட்கார்ந்துருக்கிய? ஆட்டோ பிடிச்சு போக வேண்டியதானே? அம்மா பாரு வெயில்ல உட்கார வச்சிருக்க இப்படி.
நான் ஒரு 10:05க்கு தான்க்கா வந்தேன். இந்த 10 மணி பஸ் எப்போதும் கொஞ்சம் 5 நிமிஷம் 10 நிமிஷம் லேட்டா தான் வருவான். இன்னைக்கு என் நேரத்துக்கு நான் வாரேன், அவன் பஸ் ஸ்டாண்டை விட்டு வெளியில போறான். அப்புறம் என்ன செய்ய, அதான் 11 மணி பஸ்ஸுக்காண்டி உட்காந்துருக்கோம்.
கிண்டலு, அதுக்குன்னு இன்னும் ஒரு மணி நேரம் உட்கார்ந்துகிட்டு இருப்பியோட்டி? ஐயோ பாவம், வயசான காலத்துல ஒரு ஆட்டோ பிடிச்ச 100 ரூபா கேப்ப, வீட்டு முன்னாடி போய் இறங்கிடலாம் இங்க இருந்து. அதுக்குன்னு நீ பஸ்ஸுக்காண்டி உட்கார்ந்துருக்கியோட்டி? அவன் பஸ்ஸை கொண்டு போனாலும் பஸ் ஸ்டாண்டு எங்க கிடக்கு, நம்ம வீடெல்லாம் தெருலாம் எங்க கிடக்கு, அங்க வரைக்கும் உங்க அம்மா நடந்துக்கிடுமா?
வியாதியில போவா. அப்படி இவளுக்கு அவ அப்பக்கார புத்தி தான் இருக்கு. சீ, ஒரு 100 ரூபாய்க்காண்டி இப்படி உட்கார வச்சிருக்காளா என்னைய? ஐயோ, இவ முன்னாடியே சொல்லும் தக்கா, இவ வேற அதை புடிச்சுக்கிட்டு உசுறு வாங்குவாள.
ஏட்டி வா, நான் ஆட்டோல தான் போறேன், வா எங்க கூட வா. அப்படி பாதி பாதி காசு போட்டுக்கிடுவோம், 50 50 ரூபா தான் ஆகும். போய் நான் எங்க வீட்டு பக்கம் இறங்கிருந்தேன், நீ போய் உங்க வீட்டு பக்கம் இறங்கிக்கோ.
ஆ சரிக்கா சரி. நல்ல பிள்ளையா இருக்காள. சரிம்மா சரி, போய் ஆட்டோலே போயிருவோம்.
ஏமா அந்த சைடு போனேன்னா ஆட்டோ நிக்கும், ஆட்டோ பிடிச்சிட்டு வான்னு. ஆட்டோ எவ்வளோன்னு ரேட்டு கேட்டு பிடிச்சிட்டு வாழ. 120 ரூபா சொல்லுவா, நீ 80 ரூபான்னு கேளு, அப்பதான் 100 ரூபாய்க்காவது சரின்னு சொல்லுவாவோ. சரியா?
சும்மா கடமா 20 ரூபாய்க்கு பேச சொல்லுதா, எனக்கு அசிங்கமா இருக்கும். நான் முதல்ல எந்த ஆட்டோ நிக்க அதை கூட்டிட்டு வந்துருவேன்.
இவன் ஒரு அடங்காதவன் பச்சி.